தவக்காலம், அருளின் காலம், ஐந்தாவது நாளில் நாம் பயணம் செய்கிறோம். சரி வாங்க. ஆகட்டும் என்ற அன்னை மரியாள், ஆண்டவரின் வார்த்தைக்கு ஆகட்டும் என்ற அன்னை மரியாள். அன்னை மரியாள் வந்து எந்த நேரத்தில் ஆகட்டும்னு சொன்னாங்க, அவங்க வாழ்க்கை முழுவதும் அதை எப்படி கடைபிடித்தாங்க, அவங்களோட பையனோட வாழ்க்கையில கூட அது எப்படி வந்து அந்த பயணம் தொடர்ந்தது, அந்த ஒரு வார்த்தை அது எப்படி பையனோட வாழ்க்கையில கூட அது வந்து தொடங்கப்பட்டுச்சு, அது கண்டினியூ ஆச்சு அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். ஆகட்டும் என்ற என் மரியே, ஆகட்டும் என்ற என் மரியே, இன்பத்திலும் துன்பத்திலும் ஆண்டவர் வார்த்தை என் காதினில். இன்பத்திலும் துன்பத்திலும் ஆண்டவரின் வார்த்தை என் காதுல விழணும், உங்க காதுல விழணும், நீங்களும் கடவுளின் சித்தத்துக்கு ஆம் அப்படின்னு சொல்லணும். இந்த ஒரு மனசு வேணும். இதற்காக தான் இன்றைக்கு நாம ஜெபிக்க போறோம். சரி, அதற்கு முன்பு ஒரு சின்ன ஒரு ரிஃப்ளெக்ஷன் என்ன அப்படின்னா, இப்போ மங்கள வார்த்தை வந்து சொல்லப்பட்டுச்சு இல்லைங்களா அன்னை மரியாளுக்கு. அப்போ வந்து எளிமையா ரொம்ப ஓப்பன் மைண்டடா ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க. பயந்து இருந்தாலும் குழப்பத்துல இருந்தாலும் ஆனா வந்து ரொம்ப வெளிப்படையா அவங்களால கேட்கப்பட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நான் கன்னியாயிடுச்சு, எனக்கு எப்படி வந்து ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதற்கு பிறகு அதுக்கான விளக்கம் அவங்களுக்கு தரப்பட்ட பிறகு என்ன சொல்றாங்க, ஆகட்டும் உமது திருவுளம்படியே எனக்கு நிகழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இந்த வார்த்தையை அவங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கிறாங்க. எப்படி அந்த குழந்தைய அந்த குழந்தையோட அப்பா இப்போ யோசேப்போட அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகுது, அதுக்கும் ஆம் சொன்னாங்க. அப்புறம் அந்த குழந்தை வந்து அங்கே இருந்துச்சுன்னா ஏரோது அரசர் வந்து குழந்தைய கொண்டுடுவாரு, வேற நாட்டுக்கு ஓடி போகணும்னு சொன்னாங்க. அப்போ கூட பயணம் செஞ்சாங்க ஹஸ்பண்ட் கூட, அதுக்கும் ஆம் சொன்னாங்க. இந்த குழந்தை நல்லா வளர்ந்து வந்த பிறகு இந்த குழந்தைய பார்க்குறாங்க. இந்த குழந்தை திடீர்னு போயிட்டு பெரிய பெரிய ஞானிகள் அறிஞர்கள் முன்னாடிலாம் பேசுது, எங்கெங்கேயோ போய் ஸ்டேஜிலலாம் உட்காந்து பெர்ஃபார்ம் பண்ணுது, எல்லாருமே வந்து பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க, மடமைன்னு சொல்கிறாங்க, எதோ சொல்கிறாங்க. ஆனாலும் திரு கடவுளின் திருவுளம் இதுதான் போல, என் குழந்தை இப்படிலாம் தான் வளரணும்னு கடவுள் நினைக்கிறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை என்னென்னலாம் செஞ்சுச்சோ நல்ல விஷயங்கள் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியா இந்த குழந்தை வளர்ந்த இந்த குழந்தை முப்பத்தி மூணு வயசான உன்னோட குழந்தை சாகணும் அப்படின்றதான் கடவுளோட திருவுளம். அதை அவங்க உணர்ந்து கொள்றாங்க. எப்போ அப்படின்னா கல்வாரி அந்த ஒரு பயணத்துல தொடர்ந்து போறாங்க. வேண்டா கடவுளே, நீங்க தானே எனக்கு இந்த குழந்தைய கொடுத்தீங்க, என் குழந்தைய நீங்க சிலுவையில வந்து நீங்க கொன்னே ஆகணுமா, இந்த பாடுகள் மட்டும் போதுமே அப்படின்னு சொல்லிட்டு வழியில புகுந்து அவங்க வந்து தடை செய்யல. சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ அந்த கல்வாரிக்கு போகிற வரைக்கும் என்ன ஒரு வேதனை இருந்திருக்கும் ஒரு தாய்க்கு. ஆனா அதெல்லாம் பார்த்து கொண்டு தாங்கி கொண்டு சகித்து கொண்டு அப்படியே பையனோடய டிராவல் பண்றாங்க அந்த ஒரு தாய் அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு அன்றைக்கு அவங்க சொன்ன அந்த ஒரு வாக்கை அவங்க எப்படி வந்து கடைபிடிச்சாங்க பாருங்களேன். அவங்க லைஃப்ல ரொம்ப வந்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அன்னை மரியாளின் அந்த ஒரு சொல் அதை வந்து அவங்க லைஃப் லாங் கடைபிடித்தது. அப்போ இயேசுவோட வாழ்க்கையில இது எப்படி வந்து கண்டினியூ ஆகுது அப்படின்னா, அவரும் கடவுளோட திருவுளப்படி அப்படியே நடந்துட்டு வராரு. கடைசியில சிலுவையில தொங்கிட்டு இருக்கிறாரு. இந்த தொங்குறதுக்கு முன்பு ஒரு ஒரு சில மணி நேரத்துக்கு முன்பு போயிட்டு கத்தி அழுகுறாரு, ப்ரேயர் பண்றாரு தந்தை கடவுள்கிட்ட. எல்லாம் முடிச்ச பிறகு, ஆனாலும் இந்த துன் துன்ப கிண்ணம் என்னை விட்டு விலகட்டும், உமக்கு சித்தமானால், எனக்கு சித்தம் இல்லை, உங்களுக்கு சித்தமானால் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு விலகட்டும் விலகட்டும், ஆனால் இது உங்கள் விருப்பம் அப்படின்ட்டு தன்னையே வந்து ஆஹ், கையளித்துட்டு தான் அந்த ஒரு டிராவலுக்கு போறாரு, அந்த கல்வாரி பயணத்துக்கு போறாரு. இது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்குது. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்றைக்கு அம்மா ஆம்னு சொன்னது, அது வந்து அது அந்த குழந்தை உருவாகும் முன்பே அந்த வயிற்றில் இருந்தே அம்மாவோட அந்த ஒரு கேரக்டர், அம்மாவோட அந்த அர்ப்பணிப்பு, இதெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்த குழந்தை. அது பிறந்த பிறகும் அதெல்லாம் அப்படியே ஆஹ், கொண்டு வளர்ந்த குழந்தை இன்னைக்கு இறக்குற நேரத்துல கூட அப்பா இது உங்களோட திருவுளம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம் சொல்றாரு ஆண்டவர் இயேசு. இன்றைக்கு இந்த இரண்டு உன்னதமான இதயத்துல உங்களையும் என்னையும் ஒப்பு கொடுக்கலாம். ஒரே ஒரு விஷயத்துக்காக நம்ம ப்ரேயர் பண்ணலாம். அதாவது கடவுளின் திருவுளம் நம்ம வாழ்க்கையில வந்து வெளிப்படணும். அப்படி வெளிப்படும் பொழுது உமது சித்தம் எனது வாழ்வில் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து ஒரு அர்ப்பணிப்போட ஆண்டவரை நம்பி அந்த வார்த்தையை நாம சொல்லவும், ஆண்டவருக்காக கடைசி வரைக்கும் நாம் அந்த வார்த்தையை வந்து காப்பாற்றணும். அதுக்கு நமக்கு வந்து பலம் வேணும். இதுக்காக வேண்டி நம்ம ப்ரேயர் பண்ணலாம். நாளைக்கு கூட நாம மீண்டும் சந்திக்கலாம். பயணம் தொடரட்டும்.